ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான ஸ்னாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற இட்லி மாவு வச்சு சுவையாக எப்படி ஒரு போண்டா ரெசிபி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த ஸ்னாக்ஸ் ரெசிபியை நீங்கள் சட்டுன்னு 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். வாங்க அது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபிக்கு நான் 1 கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேங்க. நீங்கள் இட்லி மாவு, தோசை மாவுன்னு எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது கூடவே இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரி வெங்காயமும் 2 பச்சை மிளகாயும் இதில் சேர்த்துக்கலாங்க. வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை, இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இது கூடவே காரத்துக்கு கொஞ்சமாக வரமிளகாய் தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு. நீங்கள் இட்லி மாவில் உப்பு போட்டிருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா போண்டா மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கலாங்க. தண்ணி ரொம்ப சேர்த்துடக்கூடாது, இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். இப்போ நம்ம எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பப்பட்ட அளவில் குட்டி குட்டியாக ஊற்றிக்கலாம், இல்லைன்னா பெரிய சைஸ் போண்டா மாதிரியும் போட்டுக்கலாங்க. போட்ட உடனேமே நம்ம எதையும் திருப்பி விடக்கூடாது. கொஞ்ச நேரம் கலர் சேஞ்ச் ஆன உடனே நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயோட சலசலப்பு கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. நல்லா ரெண்டு பக்கமும் செவந்து வந்து கோல்டன் கலர் வர்ற வரையும் நம்ம எடுத்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வடையை எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு வெறும் 10 நிமிஷம் இருந்தாலே போதும். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர டயத்தில் டீ போடுறதுக்குள்ளேயே நம்ம இந்த பக்கம் ஸ்நாக்ஸ் தயார் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. ஈஸியான சூப்பரான இன்ஸ்டண்ட்டான ஒரு போண்டா வீட்லேயே தயாராகிருச்சு. வெறும் இட்லி மாவு இருந்தால் போதுங்க, ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக தயார் பண்ணிடலாம். இது கூடவே நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.